Hello guys, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ மார்னிங்கே வந்து அப்பா ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மா அதுக்கு வந்து ஃபிஷ் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதே வந்து ஃபிஷ் கிரேவி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் சமைக்கும் போது ஆஃப்டர்நூனும் சேர்த்து சமைச்சிருவோம். அதனால் தனித்தனியாக சமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மார்னிங் அப்புறம் ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, மீன் வச்சு சாப்பிட்டாச்சு. மார்னிங் மீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்ததுனால ஆஃப்டர்நூனுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் அதையும் லஞ்சுக்காக ஃப்ரை பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுத்தாலே நாட்டுக்கோழி எடுப்பாங்க சிக்கனில், அப்படி இல்லைன்னா ஃபிஷ் தான் எடுப்பாங்க. நான்வெஜ்ஜில் இது ரெண்டு மட்டும்தான் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு சில நேரம் ரொம்ப ரேர் தான் மட்டன் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. மோஸ்ட்லி சிக்கன், நாட்டுக்கோழி, அப்படி இல்லைன்னா ஃபிஷ் அந்த மாதிரி தான் எடுப்போம். அதுக்கப்புறம் லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், எனக்கு குலோப் ஜாமுன் செஞ்சு கொடு, ஸ்வீட் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தான். நானும் நான் நாளைக்கு செஞ்சு தரேன் நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு ஒன் வீக் இழுத்தடிச்சிட்டேன். எனக்கும் பண்ணுற மைண்ட் செட்டே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இன்றைக்கி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம், இன்றைக்கி தான் நான்வெஜ் எடுத்திருக்காங்களே, ஸோ ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஒரு வழியாக. அதுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். ஸோ அது வந்து கொஞ்சம் நேரம் ஊறினா தான் அது வந்து நம்ம வந்து உருட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வரும், ஃப்ரை பண்ணுறதுக்கும் அது வந்து நல்லா வரும், கொஞ்சம் உடையாமல். அதனால் முன்னாடியே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஊறி இருந்தது, கொஞ்சம் சாஃப்டாகவும் நல்லா நல்லா சாஃப்டாகவே இருந்தது. நான் அதில் வந்து கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிட்டு உருட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி வந்து அம்மா தான் ஸ்வீட்லாம் பண்ணுவாங்க. நான் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவ்வளோவா பண்ண மாட்டேன். முன்னாடிலாம் சின்ன வயசுலேருந்து நமக்கு எப்போவுமே அப்படி தான் அசால்ட்டாக இருக்கும். சரி அம்மா தான் இருக்காங்களே, நம்ம வந்து ஒன்லி வேடிக்கை மட்டும் தான் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், சும்மா என்னென்ன ஏதாவது எடுத்து கொடுக்குறேன்னா எடுத்து கொடுப்போம், அவ்வளோதான். ஆனால் இப்போல்லாம் நானே பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அம்மாவில் எதிர்பார்க்குறதில்ல. அப்புறம் உருட்டி வச்சாச்சு. அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எதுவுமே உடையலை, நல்லா ஒரு ஷேப்க்கு, ரவுண்டான ஷேப்க்கு ப்ரௌனிஷாக நல்லா எல்லாமே நல்லா வந்திருந்தது. எதுவுமே பிரேக் ஆகலை, எதுவுமே ஆகலை, நல்லா வந்துருந்துச்சி எல்லாமே. ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுகர் சிரப்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த ஃப்ரை பண்ணியிருக்கிறது வந்து கொஞ்சம் நேரமாக அது ஆறணும். அது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுகர் சிரப்பில் போடணும். ஏன்னா வந்து அது வந்து சூடாக இருக்கும்போது போட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து உடைய ஆரம்பிச்சிரும். உடஞ்சி ஒரு மாதிரி அது வந்து குலோப் ஜாமுன்ற ஷேப்பே வந்து இல்லாமல் ஆகிரும். அதில் அதனால் வந்து சுகர் சிரப் இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அது வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் அதை ஃப்ரை பண்ணதை வந்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஃபைனலாக ஏலக்காய் வந்து தட்டி போட்டேன்.
அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா தான் இருந்தது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓகே கைஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, நீ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.